சனாதனத்தை எதிர்த்து அந்த அஞ்சு வண்டம்னு சொன்னாங்கல்ல, அந்த பஞ்சமர்களா, அவுட்காஸ்ட், சாதி கடந்தவர்களா நின்றவர்கள் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டினுடைய வரலாறு. அப்ப தமிழ்நாட்டினுடைய வரலாறை பேராசிரியர் சொன்ன மாதிரி புலிகளுக்கு எழுத படிக்க தெரியாது. அப்ப யார் எழுதியிருக்கா? புலிகளை வேட்டையாட முடியாதவர்கள், புலிகளை வெல்ல முடியாதவர்கள், அந்த வேடர்கள்லாம் சேர்ந்து வரலாறு எழுதிக்கிட்டான். புலிக்கு ஒண்ணுமே தெரியாது, புலிக்கு வந்து வீரம் கிடையாது, புலிக்கு பாய தெரியாதுன்னு அவன் எழுதிக்கிட்டான். ஏன்னா அதான் தானே வரலாறு, வேற ஒன்றும் இல்லை. நீங்க தமிழ்நாட்டு நம்ம சமூக அறிவியல் புத்தகத்துல முகலாயர்கள் படையெடுப்புன்னு இருக்கும். 5ஆம் வகுப்பு 6ஆம் வகுப்புலேயே அதை சொல்லிடுவாங்க. முகலாயர் படையெடுப்பை பத்தி, குஷானர்கள் வருகை, முகலாயர் படையெடுப்பு அப்படின்னு போட்டுருவாங்க. ஆனா ஆரியர்களை பத்தி போடும்போது என்ன போடுவாங்க? ஆரியர்கள் வருகை. எதுக்கு வந்தாங்க அவங்க? வந்தாங்களாம், ஜஸ்ட் ஒரு கைபர் போன வழியா அப்படி கிராஸ் பண்ணி ஒரு பிளேஸ் இருக்காம இங்க அப்படின்னு பார்த்துட்டு போக வந்தாங்களாம். ஆனா முகலாயர்கள் வெறி கொண்டு வந்திருக்காங்க. வரும்போதே ஒரு 100 பேரையாவது இன்னைக்கு சம்பவம் பண்ணிடணும், 1000 பேரை இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணிடணுங்கிற மாதிரி முகலாயர் படையெடுப்பு அப்படின்னு. அப்ப இதெல்லாம் திட்டமிட்டு எழுதப்படுகிற வரலாறு. அதனாலதான் வரலாறு வந்து தெரியணும் அப்படிங்கிற விஷயத்துல நம்ம ரொம்ப கவனமா இருக்கிறது. அது மட்டும் இல்ல, குப்தர் ஆட்சி பொற்கால ஆட்சிங்குவாங்க. நீங்க சோசியல் சயின்ஸ் புத்தகத்துல குப்தர் ஆட்சி பொற்கால ஆட்சி நிறுவுக அப்படின்னு போடுவாங்க. அது ஏன் பொற்கால ஆட்சின்னா கேட்க மாட்டாங்க. குப்தர் ஆட்சி பொற்கால ஆட்சி தான், நீ நம்பிதான் ஆகணும். அந்த ஜோக்கு மாதிரி நம்பினாதான் சோறு போடுவான் அப்படிங்கிற மாதிரி குப்தர் ஆட்சி பொற்கால ஆட்சி, களப்பிரர் ஆட்சி இருண்ட கால ஆட்சி. களப்பிரர் ஆட்சியில் பார்ப்பனர்கள் கையில் இருந்த நிலங்கள் புடுங்கி தமிழர்களிடம் கொடுக்கப்பட்டது. அதனாலதான் களப்பிரர் ஆட்சி அவன் இருண்ட கால ஆட்சிங்கிறான். களப்பிரர் ஆட்சியில் தான் திருக்குறள், நான்மணிக்கடிகை, கார்வழி 40, இன்னா 40, இனியா 40 எல்லாம் வந்திருக்கு. இவ்வளவு இலக்கியங்கள் வந்த காலகட்டம் வந்து எப்படி உங்களுக்கு இருண்ட காலமா இருக்கும்? பார்ப்பனர்களுக்கு இருண்ட காலம். ஏன்னா அங்க சமண மதம் வந்திருக்கு. அப்ப கிபி 2ஆம் நூற்றாண்டு வந்து 6ஆம் நூற்றாண்டு வரை இருண்ட காலம்னா அது பார்ப்பனர்களுக்கு இருண்ட காலம். குப்தர் ஆட்சி பொற்காலம் யாருக்கு? பார்ப்பனர்களுக்கு. இந்த புஷ்ய சுங்கமித்திரங்கிற ஒரு பார்ப்பன தளபதி உங்களுக்கு வந்து அந்த குப்த ஆட்சியை நிறுவுறாங்க. குப்தரை மன்னரை கொலை பண்ணிடுறாரு. கொலை பண்ணிட்டு ஆட்சியை நிறுவுறாங்க. அந்த குப்தர் ஆட்சியை தான் பொற்கால ஆட்சிங்கிறாங்க. மௌரிய வம்சத்தை அழிச்சிட்டு குப்தர் ஆட்சி வர்றது. சாணக்கியன் பின்னாடி இருக்கிறார். அப்ப இப்படியாக அவர்களுக்கு சாதகமான காலகட்டங்களை பொற்காலம்னு, அவர்களுக்கு பாதகம் ஏற்படுத்திய, பாதகம்னு சொல்லக்கூடாது, நல்லது, சமுதாயத்துக்கு நல்லது ஏற்பட்டது இருண்ட காலம்னு நம்ம பதிவு செய்யலாம். இன்னைக்கு வரைக்கும் சோசியல் சயின்ஸ் பாடம் அப்படிதான் இருக்கு. முகலாயர் படையெடுப்பு, ஆரியர் வருகை, குப்தர் ஆட்சி பொற்காலம். போய் பாட புத்தகங்களை குழந்தைங்க இருந்தா எடுத்து பாருங்க.